Purananuru padal. அவனே இவன். பாடியவர் மாற்பித்தியார். திணை: வாகை. துறை: தாபத வாகை. கறங்குவேள் அருவி ஏற்றிலன் நிறம் பெயர்ந்து தில்லை அன்ன புல்லென் சடையோடு அள்ளிலை தாளி கொய்யு மோனே இல்வழங்கு மடமயில் பிணிக்கும் சொல்வலை வேட்டுவன் ஆயினன் முன்னே. ஒலித்துக்கொண்டு வீழும் வெள்ளைநிற அருவிநீர் தலையில் தங்கி ஈரம் புலராமல் இருப்பதால் நிறம் மாறி தில்லைக்காய் போன்ற சடையுடன் காணப்படும் இவன் இன்று செறிந்த இலையினை உடைய தாளி இலையைப் பறித்து கொண்டிருக்கிறான். இந்த இலைகளைப் போட்டு வழிபடான் போலும். இவன் முன்னொரு நாளில் தன் இல்லத்தில் இருந்து கொண்டு சொல் என்னும் வலையை வீசி இல்லத்தில் நடமாடும் பெண்மயிலை பிடித்தவன் ஆயிற்றே. வெள்ளை நிற அருவியில் நனைந்து தில்லைக்காய் நிற சடையுடன் காணப்படும் அவன் தாளி இலை பறிக்கிறான். ஒரு காலத்தில் சொல் எனும் வலையால் தன் இல்லத்து பெண்மயிலை வசப்படுத்தியவன் இவன். தற்போது அவன் இலை பறிப்பது வழிபாட்டிற்காக இல்லாமல் இருக்கலாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.